தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
பொது நிலையினரின் ஞாயிறு பொதுக்காலம் சென்ட் ஜோசப் கஃபேசோ என்னும் புனித நினைவு கூறப்படுகிறார். திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பொதுநிலையரின் ஞாயிறாக சென்ட் தாமஸ் மோர் திருவிழாவை முன்னிட்டு இது கொண்டாடப்படுகிறது. இன்றைய தீம் இயற்கையும் இயேசுவுக்கு அடிபணியும். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
உன் இறுமாப்பின் அலைகள் இங்கே நிற்க. யோபு நூலிலிருந்து வாசகம். உன் இறுமாப்பின் அலைகள் இங்கே நிற்க என்று நான் இயம்பியபோது எங்கிருந்தாய் நீ? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திருப்பாடல் நூற்றி ஏழு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அவர் ஒரு வார்த்தை சொல்ல புயல் காற்று எழுந்தது. அது கடலின் அலைகளை கொந்தளிக்க செய்தது.
அவர்கள் வானம் மட்டும் மேலே வீசப்பட்டனர். அவர்கள் உள்ளமோ இக்கட்டால் நிலை குலைந்தது. தம் நெருக்கடியில் அவர்கள் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர் அவர்களை விடுவித்தார். அமைதி உண்டானதால் அவர்கள் மகிழ்ச்சியுற்றனர். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடரான அவர்களுக்கு அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
இரண்டாம் வாசகம், ரோஸ்லின் ஃப்ரம் டெக்சாஸ்.
சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் பேரன்பே எங்களை ஆட்கொள்கிறது. வாழ்வோர் இனி தங்களுக்கென வாழாமல் தங்களுக்காக இறந்து உயிர் பெற்றெழுந்தவர்களுக்காக வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைவருக்காகவும் இறந்தார். எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, திருவசனங்கள் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ஒன்று வரை. ஒரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது.
மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Be calm, அமைதியாயிரு. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு புயலை அடக்கினார். இன்றைய நற்செய்தியினுடைய விளக்கமாக, sin has four characteristics. ஒன்று, self sufficiency instead of faith, self will instead of submission, self seeking instead of benevolence, self righteousness instead of humility. எவைகளெல்லாம் அந்த இருமாப்பு, ஆணவம், ஈகோ இவைகளின் மீது கட்டப்பட்ட குணங்களாக இருந்தால் அவை பாவத்திற்கு இட்டு செல்லும், அழிவுக்கு இட்டு செல்லும். இயேசு சாமி மற்ற மறை உண்மைகள் மட்டுமல்ல, சாதாரண இலக்கியத்திலும் ஷேக்ஸ்பியர் கூறுவார், pride goes before the fall என்று சொல்லுவார். ஆணவம் அழிவுக்கு இட்டு செல்லும். ஆக இந்த நான்கு குணங்களில் கொண்டது இந்த பாவம். அதாவது சுய தேவையை வைத்துக் கொண்டிருக்கும், நம்பிக்கையை கைவிட்டுவிடும். எனக்கு எல்லாம் இருக்குது, ஆள் பலம், படைபலம், பணபலம் எல்லாம் இருக்குது, நான் எந்த விதமான கட்டுப்பாட்டுக்கும் நான் கட்டுப்பட வேண்டிய தேவையில்லை. சில பேர் கியூவில் போய் நிற்க மாட்டாங்க, எங்கே இருந்தாலும். அது பெட்ரோல் போட போகணுமா, அல்லது வேறு எங்கேயாவது போஸ்ட் ஆஃபீஸில் போய் நிற்கணுமா, அல்லது வேறு எங்கேயாவது போகணுமா, அவர் லார்ட் மேயர் ஆஃப் லண்டன் மாதிரி நேராக போவார் உள்ள, மற்றவங்கெல்லாம் காத்துக்கிட்டு நிற்பாங்க. இது இருமாப்பின் தன்மை. ஆக இந்த சுய தேவையை முன்வைத்து எவன் முற்படுகிறானோ அவனுக்கு நிச்சயமாக அருள் நிலை இருப்பது இல்லை. சுய விருப்பம், என்னுடைய விருப்பத்தின் போல் நடப்பேன், தாழ்ச்சிக்கு எதிர்மாறாக. தேவதா என்ன செய்தார்கள்? பணிந்து போனார்கள். முதலில் மிரண்டு போனார்கள். இது எப்படி சாத்தியம்? தேவதூதன் அவருக்கு விளக்கம் அளித்ததும் பரிசுத்த ஆவி உன் மீது நிழலிடுவார் என்று சொன்னதும் அவருக்கு புரியல. இருந்தாலும் இறை சித்தத்துக்கு நான் பணிகின்றேன், இதோ ஆண்டவருடைய அடிமை. இப்படி நாம் இறை சித்தத்துக்கு பணிந்தோம் என்றால் அருள் பெற முடியும். இல்லை என்றால் பாவ வழியில் செல்கிறோம், அழிவு வழியில் செல்கிறோம். சுயநலம் ஒரு பக்கம், பரிவு இன்னொரு பக்கம்.
பரிவு இருக்கின்ற இடத்திலே சுயநலம் இருக்காது. அன்புடையார் என்பும் உடையர் பிறருக்கு. அந்த எலும்பை கூட உருக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு கொடுப்பவர்கள் அன்புடையார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். எல்லாம் எனக்கு வேணும், எது செஞ்சாலும் எனக்கு வேணும், எனக்கு அனுகூலம் வேணும், ஆதாயம் வேணும், எனக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கணும், ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும், அப்பதான் நான் வருவேன். எல்லோருக்கும் வேண்டுமாம் பணிவு என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். இந்த பணிவு, அடக்கம் இவைகள்தான் உண்மையான அருளை தரக்கூடியது. True enough, the storm is raging, but Christ saves us from the smallness of soul and the tempest. Saint Augustine. புயல் வீசுவது மிகவும் உண்மை, ஆனால் ஆன்மாவின் சிறுமையிலிருந்தும் புயற்காற்றிலிருந்தும் கிறிஸ்து நம்மை காக்கின்றார். பல வகையிலே நம்முடைய வாழ்க்கையில் புயல் வீசக்கூடும். அப்படிப்பட்ட நிலையில் கூட இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணரும் பொழுது நம்மை காப்பாற்றுகிறார். ஒரு குடும்பம் நெல்லித்தோப்புலேருந்து Vailankanni க்கு போயிருந்தது அந்த சுனாமி சமயத்தில். சுனாமி வருது, கடற்கரையிலேருந்து நாங்கள் ஒடியாடுறோம். என் ரெண்டு பிள்ளைங்களையும் ரெண்டு கையில பிடிச்சிக்கிட்டு ஒடியாடுறோம். என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியல. பக்கத்தில் ஒரு மாடிப்படி இருந்துச்சு. மாடிப்படி மேலே ஏறி போய் மேலே நின்றுக்கிட்டேன். நான் தான் அப்படி செஞ்சேன். மீதி பேர்லாம் ஓடுனாங்க, முன்னாடி ஓடினாங்க, பின்னாடியும் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அலை வந்து அப்படியே சுருட்டி எடுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகிறத கண் முன்னாடி பார்த்தேன். இறைவன் என்னை கண்கூடாக காப்பாற்றினார். இதோ நான் வாழ்கிறேன் என்றால் எனக்கு இறைவன் இன்னொரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய சோதனைகளோ வேதனைகளோ நடக்காமல் இருக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தராமல் இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட அனுபவத்திலும் நான் பயப்படாமல் இருக்கிறேனா? இயேசு இதைத்தான் சொல்கிறார், அஞ்சாதே, ஏன் பயப்படுகிறாய்? அவர் படகின் பின்னணியிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஐயோ, நாங்கெல்லாம் சாக போகிறோமே, உங்களுக்கு அக்கறை இல்லையா? அஞ்சாதே. இறைவனுடைய பிரசன்னம் இருக்கும் பொழுது நமக்கு எல்லாம் சாத்தியம், எல்லாம் நலமுடன் நடக்கும் என்பதிலே நாம் ஐயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஜான் நியூட்டன் என்பவர் ஒரு அருமையான இப்படிப்பட்ட ஒரு புயற்காற்றிலே அவர் கப்பல் காப்பாற்றப்பட்ட பிறகு அவர் எழுதிய பாடல் Amazing Grace, how sweet the sound that saved a wretch like me. I once was lost, but now am found, was blind, but now I see.
வியப்பூட்டும் கருணையே, உம்முடைய தயவு என்னை மோசமான நிலையிலிருந்து காப்பாற்றியது. நான் இழந்தேன், ஆனால் குருடன் என்று உணர்ந்தேன், இப்பொழுது நான் பார்க்கிறேன். இறைவனுடைய அருள் நம்முடைய அகக்கண்களை திறக்கும். அகக்கண்கள் திறந்திருந்தால் புறக்கண்களும் திறக்கும். நல்ல உதாரணம் பார்த்திமேயு. பார்த்திமேயு அகக்கண்களினால் இயேசுவை அறிந்திருந்தான், புறக்கண்கள் தெரியாது. ஆகவே அவன் விசாரிக்கின்றான், யார் அந்த பக்கம் போவது? சத்தம் சந்தடி கேட்கிறதே, நாசரேத்தூர் இயேசு போகிறார். அப்படியா? அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அனைவருக்கும் நலமளிப்பவர் அல்லவா? தாவீதின் மகனே இயேசுவே, என் மீது இரக்கம் வையும் என்று கூவி கத்தி ஆண்டவருடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்க்கிறான். அவனை அழைத்து வாருங்கள். மற்றவங்கெல்லாம் அடக்குவாங்க. உன்னுடைய நம்பிக்கை விசுவாசத்தின்படி நீ நட, எதுக்கும் நீ பயப்பட வேண்டாம். ஆனா அடக்குறாங்க, பேசாம இரு, பேசாம இரு, அடக்கிறது. குருடன் என்று உணர்ந்தேன், இப்போது நான் பார்க்கிறேன். இந்த பார்த்திமேயு அவனுக்கு கண் தெரியாது, சந்தடி சத்தத்தை வைத்து யார் இயேசு என்று உணர்கிறான். ஆண்டவரே இயேசுவே என் மீது இரக்கம் வையும் என்று கூவி இயேசுவினுடைய இரக்கத்தை பெற்று கண் தெரிபவனாக இருக்கிறான். நற்செய்தியை படித்து பார்த்தோம்னா அதில் ஒரு அருமையான வசனம் இதுலேயும் இருக்கும், சமாரிய பணியில் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த பழைய பாவ நிலையை விட்டு விட்டு புதிய நிலைக்கு வருதலை ஒரு சிம்பாலிக் வே எடுத்து சொல்லப்படும். எப்படி இயேசு கூப்பிட்டார்னு கேட்ட உடனே அவன் என்ன செய்கிறான்? அந்த கோல் ஒன்று வச்சிருப்பாங்க எல்லா கண் தெரியாதவங்களும், அந்த கோலை தூக்கி போட்டுட்டு போர்வையை உதறிவிட்டு இயேசுவிடம் ஓடி வருகிறான். இனிமேல் எனக்கு இந்த கோல் தேவையில்லை, இனிமேல் எனக்கு இந்த போர்வை தேவையில்லை, இயேசு எனக்கு எல்லாம் கொடுப்பார். கொடுத்தார் அல்லவா? குடத்தை எடுத்துக்கிட்டு வந்தாள் சமாரிய பெண், பாவி. இந்த சமாரிய பெண் இயேசுவை அந்த பகலில் சந்தித்தது அவளுடைய அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா? என்ன ஆச்சு? இயேசுவை கண்டுகொண்டாள். குடத்தை அங்கேயே வைத்துவிட்டு ஊருக்கு சென்று அந்த கிறிஸ்துவை அறிவிக்கும் முதல் அப்போஸ்தல பெண்மணியாக மாறுகிறாள். யாரு? பாவியாக இருந்தவள் இயேசுவை அறிவிக்கக்கூடிய அப்போஸ்தல பெண்மணி. மாற்றம் பார்த்தீங்களா? எங்கிருந்து எந்த அளவுக்கு தாண்டுகிறது. இயேசுவை சந்தித்தால், இயேசுனுடைய அருள் பட்டால், இயேசுனுடைய நிழல் பட்டால் கூட போதும். ஆடையை தொட்டால் குணம் பெறுவேன் என்று குணம் பெற்றவள் இன்னொரு பெண்மணி நமக்கு தெரியும். இவைகள் எல்லாம் அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே நடந்தவைகள்.
இவைகளை எல்லாம் நாம் படிக்கிறோம், கேட்கிறோம். ஆனால் நம் வாழ்க்கைக்கு வரும் பொழுதுதான் நம்ம உடனே முணுமுணுக்கிறோம், சலித்துக் கொள்கிறோம். எப்படி? என்னத்தை வாழ்ந்து என்னத்தை பிரயோஜனம்? ஜான் ஏறுனா முளம் சறுக்குது என் வாழ்க்கையில். எவ்வளவு கூட நான் பக்தியாக இருக்கிறேனோ அவ்வளோ தூரம் தான் ஆண்டவர் என்னத்தான் சோதிக்கிறார், மற்றவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோமே. சரின்னு நினைக்கிறீங்க? இல்லை, நம்மிடம் விசுவாச குறைவு. அவிசுவாசிகளே என்றுதான் ஆண்டவர் சொல்லுவார். விசுவாசம் இருந்தால் அவரை இறுக பற்றி கொள்ள வேண்டும். முன்பு குருடனாக இருந்தேன், இப்பொழுது பார்க்கிறேன். Only faith can guarantee the blessings that we hope for or prove the existence of realities that are unseen. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இதுதான் விசுவாசம். விசுவாசத்துல நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த லாசார் உடைய ஊமையில பார்க்கிறோம். லசார் இறந்த பிறகு அப்ரஹாம் மடியில போய் கிடத்தப்படுகிறார். பணக்காரன் நரகத்தில் இருக்கிறான். அந்த நரகத்தில் இருக்கிற ப பணக்காரன் கேட்கிறான், ஐயோ அபிரகாமே, நான் தான் இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன், எனக்கு சகோதரர்கள் இருக்கிறாங்க, தயவுசெய்து இங்கிருந்து யாராவது போய் அவனுக்கு சொல்லுங்க, அப்பா மனம் திரும்புங்கப்பா, நல்ல வழிக்கு வாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வந்து வேதனைப்படுவீங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்லை இல்லை, அவங்களுக்கு போதகர்கள் இருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், குருக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்றதுபடி நடக்கட்டும். ஐயோ அப்படி இல்லை, அவங்க சொன்னா கேட்க மாட்டானுங்க. இங்கே இறந்தவர்களிலிருந்து யாராவது ஒருத்தர் போனால் கேட்பான். நீ அவங்களுக்கு கீழ்ப்படியலைன்னா நீ யாருக்கும் கீழ்ப்படிய மாட்ட. அதுதான் உண்மை. கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வைகுண்டம் போக மாட்டான். எது சாதாரணமோ அது செய்ய வேண்டும். அதை விடுத்து அசாதாரணமான செய்வாயா? செய்ய முடியாது. அவை கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலையிலே நம்முடைய விசுவாசம் நம்மை உறுதிப்படுத்தும். I will not leave you nor will I forsake you. நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நான் ஒரு பெரிய போர்டில் கொட்டை எழுத்துல எழுதி வச்சிருக்கிறேன். எத்தனை தடவை நம்ம கோயிலேருந்து போகிறோம், போகும்போதெல்லாம் அதை படிச்சுக்கிட்டே போனோம்னா இந்நேரம் அது தண்ணிப்பட்ட பாடாக இருக்குமே. அதை மாதா சொல்கிற மாதிரியும் சரி, கடவுள் சொல்கிற மாதிரியும் சரி, be with us Mary along the way, guide every step we take, lead us to Jesus your loving son, come with us Mary come. நாங்கள் நடக்கின்ற பாதையிலே எம்மோடு வாரும் தாயே என்று அம்மாவை பார்த்து, நான் உன்னை விட்டு கைவிடுவதும் இல்லை விலகுவதும் இல்லை என்று கடவுள் சொல்கின்ற வார்த்தைகளை இப்படி வரும்போது போகும்போது சொல்லிக்கிட்டே இருந்தா இந்நேரம் பிள்ளைகளுக்கு அத்துப்படியா இருக்குமே. இறைவன் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை.
ஜெபிப்போம். O Holy Virgin Mary, help of Christians, Queen of Confessors, who even at the foot of the cross maintain the light of faith, help us in our unbelief. தூய கன்னிமரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, மனதுருகுவோருக்கு ஆதரவளிக்கும் அரசியே, சிலுவை அடியிலும் விசுவாச ஒளியை காத்து வந்தவரே, விசுவாசமின்மையினின்று எமை காத்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. Renewed and nourished by the sacred body and precious blood of your Son, we ask for mercy, O Lord, that what we celebrate with constant devotion may be our sure pledge of redemption. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மருதமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் இரட்சணியமாயிரும்.
நற்கருணை ஆண்டவர், நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.